மூவி லவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற மூவி என்னன்னா சன்ஃப்ளவர்னு சொல்ற 2006 ரிலீஸ் ஆன ஒரு கொரியன் மூவி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த மூவியை கடைசி வரையும் பாருங்க, அப்பதான் கதை உங்களுக்கு ஃபுல்லா புரியும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க மூவிக்குள்ள போகலாம். மூவி ஸ்டார்டிங்லேயே ஒரு பையன் பஸ்ல வந்துட்டு இருக்கான். அவன் இப்பதான் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வந்துட்டு இருக்கான். இருந்தாலும் பார்க்க கொஞ்சம் பழமையில தான் இருக்கான். சும்மா சட்டப்பட்டெல்லாம் போட்டுட்டு சூப்பரா ஒரு ஊருக்கு வந்துட்டு இருக்கான். இந்த பையன் ஊருக்கு வந்தோடனே அங்க இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போறான். அங்க போயிட்டு ஒரு லேடியோட பேரை சொல்றான். அங்க இருக்கிற பொண்ணு அவங்க இன்னும் வரல, கொஞ்சம் லேட்டாகும், நீங்க போயிட்டு அப்புறமா வாங்கன்னு சொல்லணும்னே இந்த பையன் சொல்றான், எனக்கு யாருமே கிடையாது, நான் இங்கே இருக்கேன், அவங்க பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் சொன்னோடனே அந்த பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, இருங்க கொஞ்ச நேரத்துல அவங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணை சொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற லாக்கர்ல போயிட்டு இவன் வச்சு வைக்கிறான்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற சாவி ஓப்பன் பண்ணி ஒரு லாக்கர் ஓப்பன் பண்ணிட்டு இருக்க அங்க ஒரு பையன் வரான். வந்து இவன் நல்லா கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். என்னடா நீ பெரிய ஆளான, நீ ஊருக்கு புதுசா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கிண்டல் பண்ணிட்டே இருக்கேன். அவன் என்ன பண்றான்னா அவன் ஷர்ட்டை ரிமூவ் பண்ணி மாத்துறான்னு சொல்லிட்டு மாத்துறான். அவன் உடம்பு ஃபுல்லாவே பயங்கரமான டேட்டாவா இருக்கு. அதை பார்த்துட்டு அவன் ரொம்ப பயந்து போயிடுறான். அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டே அந்த ஊர்ல நடக்கிறத காட்டாங்க. அங்க ஒரு ஆள் போட்டு ஒரு பொண்ணை செம்மையா அடிச்சிட்டு இருக்கான். ஆனா போலீஸ் ஆஃபீஸர் எல்லாருமே ஓரமா நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இவனும் இந்த படத்துல ஒரு வில்லன் தான். அவன் பண்ற அக்டிவிட்டி எல்லாத்தையுமே இந்த போலீஸ் ஆபீசர் எதையுமே கேட்காம வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இவன் தான் இந்த ஊருக்கே டான் போல அங்க இருக்க எல்லாருமே மிரட்டிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அங்க இருக்கிற எல்லாரையும் மிரட்டிட்டு இருக்க அப்ப யாரோ ஒருத்தன் வந்து இது போல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊர்ல இருந்து ஒரு பையன் வந்தாலும் அவன் வந்தோடனே இவனுக்கு அவ்வளவு ரொம்ப மரியாதை கொடுக்குறான். அவன் இது போல என் ஃப்ரெண்டு வந்திருக்கான்டா, இன்னைக்கு எல்லாம் ட்ரீட் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல வாடா சரக்கு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடறான். இல்ல நான் வரலன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டே அவன் போயிடுறான். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த லாக்கருக்கே அவன் போறான். அதுக்கப்புறம் இன்னொரு ஆளை காட்டுறாங்க. இவனும் இந்த படத்துல வில்லன் கேரக்டர் தான். இவனும் அந்த புதுசா வந்த பையனை பார்த்துட்டு ஏன் எப்படா வந்த அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப வந்து எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங்கா இருந்திருப்பாங்க போல. அதுக்கப்புறம் இந்த பையன் நைட் ஆயிடுது. அவங்க வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலுக்கு மறுபடியும் போறான். அங்க போனோடனே அந்த அம்மா அந்த பையனை பார்த்துட்டு அவங்க பையன் போல பேசுறாங்க. அப்பதான் அந்த வேலை செய்யற பொண்ணுக்கே தெரியுது இது வந்து இந்த பையனோட அம்மான்னு சொல்லிட்டு அவன் இப்போ வந்திருக்கான்னு சொல்லி தெரிஞ்சவனே அவனுக்கு நிறைய ஃபுட் எல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் அந்த வீட்டுல இருக்க டெரஸ்க்கு போயிடறான். இந்த பொண்ணு போய் அவன்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இதே போல நீ தான் உங்க பையனா, எதுக்கு இது மாதிரி பழம் மீறி இருக்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கிண்டல் பண்ண போற பண்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஆளை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அங்க ஒரு காம்ப்ளெக்ஸ்ல ஒரு ஆளை வந்து அப்ரிஷியேட் பண்றாங்க. அங்க இருக்க எல்லாருமே இவனுக்கு கை கொடுக்குறாங்க. ஆனா கார்ல ஏறி உட்காந்தோடனே அவனுக்கு முழு ரூபமே தெரியுது. அவனுக்கு அங்க இருக்க யாருமே பிடிக்கல. அங்க இருக்கிற அவன் கை கொடுத்தனால அவன் கையவே அவன் டெட்டால் ஊத்தி கழுவுற போல கழுவுறான். அதுக்கப்புறம் இந்த பையனை காட்டுறாங்க. இவன் உடம்புல இருக்க டேட்டாவை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போக ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாருமே இந்த பையனோட டேட்டாவை பார்த்துட்டு மிரண்டுப்பாங்க. என்னடா இவ்வளவு டேட்டா குத்தி வச்சிருக்கா, இது எடுக்கணும்னா ரொம்ப காசாகும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காரு. அடுத்த சீனே என்ன ஆகுதுன்னா அந்த காலனில இருந்தால ஒரு ஆள் அந்த ஒரு கையை கூட டிஷ்யூல ஆகணும். அவன் வந்து என்ன பண்றான்னா நம்ம ஹீரோட அம்மா இருக்குங்களா அவனை கூப்பிட்டு வரான். இது போல நீ இருக்கிற இடத்துல ஒரு பில்டிங் கட்ட போறேன், நீ ஒழுங்கு மரியாதையா உன் பில்டிங் எனக்கு எழுதி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி மிரட்டுறான். ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா என் உயிர் இருக்கிற வரை அந்த பில்டிங் நான் கொடுக்க மாட்டேன், எனக்கு அந்த பில்டிங் வேணும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட நைட் ஆனே இங்க காட்டுறாங்க. அந்த ஹீரோவும் அவங்க கூட இருக்கிற அந்த பொண்ணு என்ன உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னா அந்த பையன் அங்க இருக்கிற ஒரு கார் ஷெட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அப்ப வெளில இருக்கிற ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர் பாக்குறாங்க. பாத்துட்டு இவனா இவ்வளவு பழமா அங்க வேலை பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னே அப்போ ஒரு பிளாஷ் கட் போகுது. என்னன்னு பார்த்தா இவன் பயங்கரமான ஆளா இருந்திருப்பான் போல. அங்க இருக்க எல்லாருமே அடிச்சு கையை உடைக்கிற ஆளா இருந்திருப்பான் போல. அது மட்டும் இல்லாம இவன் ரெண்டு பேரும் மீட் பண்ணால அவனும் இவன் ஃப்ரெண்டா இருப்பாங்க போல. மூணு பேரும் கேங்கா சேர்ந்தா எல்லா வேலையும் பண்ணிருப்பாங்க. ஆனா ஒரு பிரச்சனை என்ன இருக்குன்னா இவன் மட்டும் மாட்டிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்தி விட்டுருப்பான். இவன் ஜெயிலுக்கும் போயிருப்பான். எப்படின்னு நம்ம ஹீரோவோட பிளாஷ்பேக் எங்களுக்கு எல்லாருக்குமே தெரிய வருது.
அதுக்கப்புறம் அந்த காலை இருந்தாலும் என்ன பண்றான்னா அந்த இடத்த நம்ம வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணிட்டு இருக்க இந்த பொண்ணு ஸ்கூல்ல இருக்காங்க. ஸ்கூல்ல நிறைய மேக்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்ததுக்கு இந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அங்க இருக்கிறத பார்த்துட்டு நம்ம ஹீரோ கிட்ட வந்து ஹெல்ப் கேட்கறாங்க. ஹீரோ என்ன சொல்றான், நான் உனக்கு மேக்ஸ் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ. அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோ அந்த பொண்ணு கூட டைம் ஸ்பெண்ட் பண்றத ஒரு பையனுக்கு பிடிக்கல. அதனால என்ன பண்றாங்கன்னா நம்ம ஹீரோவை தனியா கூட்டிட்டு போய் செமையா அடிக்க ஆரம்பிக்கிறான். அவன் ஃப்ரெண்டோட சேர்ந்தோம் அவன் எல்லாரையும் அடிக்க சொல்ல இந்த பையனோட ஃப்ரெண்டு எல்லாருமே நம்ம ஹீரோ போட்டு செம்ம அடிச்சிடறாங்க. அப்ப நம்ம ஹீரோட ஷர்ட் ரிமூவ் ஆனோடனே உடம்புல இருக்க டேட்டோலாம் பார்த்துட்டு அவங்க எல்லாரும் பயந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்ப அந்த பொண்ணு வரப்போ என்னால தானே உனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு சொல்லிடுறேன். அடுத்த சீனே கட் பண்ணா இந்த பெரிய ஆளை காட்டுறாங்க. அவன் என்ன பண்றான்னா அந்த ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி ரெண்டு பேரு அவங்களை கூப்பிட்டு இது போல இந்த இடம் எனக்கு வேணும், புதுசா நான் ஒரு பார் ஓப்பன் பண்ணலாம் இருக்கேன், அதுக்கு அந்த இடம் எனக்கு முக்கியமா தேவைப்படுது, நீங்க எப்படியாச்சும் அந்த இடத்த எனக்கு வாங்கி கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அவன் சொல்லிடுறான். நீங்க இந்த டீலை முடிச்சு கொடுத்தா அவங்க நிறைய பணம் கிடைக்குன்னு சொன்னோடனே நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட் என்ன பண்றாங்க, எல்லா டூல்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு நிறைய ஆளை கூட்டிட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போறான். ஆனா நம்ம ஹீரோ அவங்க உள்ள உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்தோன்னே அங்க இருக்கிற பசங்க எல்லாருமே ஸ்டாப் பண்ணிடுறான். இது போல ஏன் வெளில போகடா வெளில போகடா சொல்லி நம்ம ஹீரோ கோவம் வந்தது, ஏதோ பண்ண போறான்னு சொல்லிட்டு அவன் கழுத்தையே பிடிச்சி நெரிக்கிறாரு. இருந்தாலும் கோவப்படக்கூடாது அப்படின்னு அமைதியா இருக்கிறதுனால அவங்க அம்மா வந்தோடனே அவர் அமைதியா விட்டுறாரு. அவர் ஃப்ரெண்டு என்ன பண்றான்னா அந்த இடத்த விட்டு எல்லாரும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவளோட ஃப்ரெண்டு போய் என்ன சொல்லிடுறாங்கன்னா இன்னொரு ஃப்ரெண்டு சொல்லிடுறாரு, இது போல அவன் வந்து அங்க இருக்கான்டா, நம்மளால ஒண்ணும் முடியாது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அவன் வச்சு பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லி அவங்க மீட்டிங் போட்டுட்டு இருக்க நம்ம ஹீரோ சகஜமான லைஃபா வாழ்ந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணுக்கு இருந்த மேக்ஸ் டவுட் எல்லாருமே நம்ம ஹீரோவே உட்காந்து கிளியரும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு சொல்றாங்க, அடுத்த வருஷம் நீங்க ஒரு காலேஜில் ஜாயின் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்க அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா பில்லெல்லாம் எடுத்து வச்சுட்டே இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோ வந்து அவர் சம்பாரிச்ச காசுல இருந்து கொஞ்சம் ஷூ எடுத்து வந்து அவங்க அம்மா கொடுத்து ஹக் பண்றாங்க. அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணுக்கு ஏதாச்சும் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா ஒரு கேமரா வாங்கிட்டு போய் கொடுக்குறாரு. ஆனா அந்த பொண்ணு ஏதோ சொன்னதால விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு காஃபி குடிக்கிற போல வரப்ப நம்ம ஹீரோ அவர் வாங்கின கேமராவை கொடுத்துறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவங்க ஃபேமிலி எல்லாம் பிக்னிக் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போற அவங்க ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் வீட்டை விட்டு வெளில வரப்போ அப்போ ஒரு ஆளை மீட் பண்றாரு. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ இருக்காருல, அவரு கூட ஃபர்ஸ்ட் சண்டை போட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் அவர் ஃப்ரெண்ட் ஆயிட்டு இப்ப பேசிட்டு இருக்காங்க. என்ன சொல்லிதான் நடந்த எல்லா விஷயம் சொல்லிடுறான். இது போல உங்க இடத்துக்காக பல சண்டை நடக்குது அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற அவர் ஃப்ரெண்டோட குரூப் அதை பார்த்து நம்ம ஃப்ரெண்டு கிட்டே சொல்லிடுறாங்க, இது போல கேங்ஸ்டர் தான், அடுத்து நமக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் என்ன ஐடியா பண்றாங்கன்னா நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த இடத்த முடிச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் பங்கு பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு ரவுடி பசங்களும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோவை தனியெல்லாம் சமாளிக்க முடியாது, நம்ம ரெண்டு பேரும் கூட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க, பிளானையும் ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ காசு ரெடி பண்ணி அவன் உடம்புல இருக்கிற டேட்டோலாம் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு இருக்காரு. மறுபடியும் அந்த பொண்ணு கூட நைட்ல போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரீட் ஃபுல்லா அந்த பொண்ணு கூட சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு நம்ம ஹீரோ. நம்ம ஹீரோ இப்படி போயிட்டு இருக்க ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா அவங்க அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள பூந்த அந்த ரவுடி பசங்க எல்லாருமே அவங்க அம்மாவை கீழே தள்ளி விட்டுட்டு அந்த கடையில இருக்க எல்லாரையுமே அடிச்சு உடைக்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து சப்போர்ட்டுக்கு அங்க இருக்க ரவுடியில அடிச்சிட்டு இருக்கு. அந்த கடையில அடிச்சு உடைச்சிடுறாங்க. அந்த போலீஸ் ஆஃபீஸர் எல்லாம் வெளில இருந்து பார்க்க நம்ம ஹீரோ நியூஸ் செஞ்சு வேகமா உள்ள வர்றது. வந்து பார்த்தா கடை ஃபுல்லா நாஸ்தியா இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா நேரா போயிட்டு அந்த பெரிய ஆளையும் பாக்குறாரு.
இது போல என் ஃபேமிலிட்ட வச்சுக்காதீங்க, இது போல எதுக்கு நீ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவன் என்ன சொல்றான், எனக்கு இடத்த எழுதி கொடுத்துட்றா, அதுக்கப்புறம் நான் என்னடா கேட்க போறேன்னு கேட்க அதை மட்டும் முடியாது, என் ஃபேமிலி என்கிட்ட இருந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த இடத்த விட்டு போறான். அதுக்கப்புறம் அங்க இருக்கிற போலீஸ் ஆஃபீஸ் கிட்ட அவனோட ஃப்ரெண்ட் கால் பண்ணி நான் மறுபடியும் ஜெயிலுக்கு போகணும் பிளான் பண்ணி நம்ம ஹீரோவை சண்டை போட வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஐடியா பாக்குறாங்க. ஆனா நம்ம ஹீரோ சண்டை போடாம அவங்க எவ்வளவுதான் அடிச்சாலும் அந்த இடத்துல அடி வாங்கிட்டே இருக்காங்க. அவன் போலீஸ் ஆஃபீஸர்ட்ட சொல்லிடுறான், இது போல நம்ம ஹீரோ அடிச்சா மறுபடியும் நீ கேஸை போட்டு அவனை உள்ள தள்ளிட்டு அந்த இடத்த நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவன் ஐடியாவும் பண்ணியிருக்கான். நம்ம ஹீரோ எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாதனால அந்த இடத்த விட்டு அந்த ரவுடி பசங்க போயிடுறாங்க. அன்னைக்கு நைட்டு என்ன ஆகுதுன்னா நம்ம ஹீரோ ரெஸ்டாரண்ட்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஸ்டார்டிங்ல ஒருத்தன் அடிச்சால அவன் வந்து நம்ம ஹீரோட்ட பேசுறான், இது போல நீ ஜெயில இருந்தாண்டா வந்த, இவன் புள்ளைய கொண்டுட்டு இவங்க தத்து எடுத்துட்டா நீ ஒரு பெரிய ஆளாடா நீனு அப்படின்னு கேட்டு அவன் எல்லா உண்மையும் சொல்லிட்டு இருக்க. என்ன விஷயம்னா இந்த பையனோட அம்மாவை நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணி கொண்டு இருப்பாரு, அதனாலதான் ஜெயிலுக்கே போயிருப்பாரு. அதுக்கப்புறம் இவர் ரொம்ப தனிமையில இருக்கிறது நினைச்சிட்டு இவங்களே அவங்க பையனை தத்து எடுத்திருப்பாங்க. இதே அந்த பொண்ணும் வெளில இருந்து கேட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு அவங்க அம்மா மனசுட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க, நடந்து எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த பையன் ரொம்ப தனிமையில வாடுதான், அதனாலதான் இவங்க ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லி சொல்ல, என்னதான் இவன் என் பையன் கொண்டு இருந்தாலும் இவனுக்குள்ளேயே மனசு இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சது, அதனாலதான் இந்த பையனை தத்து எடுத்து நான் வளர்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே இந்த பொண்ணும் நைட்டு போயிட்டு அவன்கிட்ட பேசுறாங்க. இதை ஏன்டா நீ என்கிட்டயே சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்டுட்டு இருக்க. அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னா அந்த அம்மா இருக்காங்களா, அவங்க பையன் எப்படி இருந்திருப்பாங்க, இந்த பெரிய ஆள் இருக்காங்களா, இவன் கொடுத்த டார்ச்சர் தான் அவங்க சூசைட் பண்ணி செத்துப்பான்னு சொல்லிட்டு அவன் நோட்ஸ் எழுதி வச்சிருப்பான். அது என்ன பண்றாங்கன்னா ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்து நீ தான் என் பையனை கொண்டு இருக்க, தேவையில்லாம அந்த பையன் மேல பழிய போட்டிருக்க நீனு, இது நீ மட்டும் என் வீட்டு பக்கம் வந்ததான் இது ஊர் ஃபுல்லா பரப்பிடுவான்னு சொல்லி மிரட்டிட்டு அந்த இடத்த விட்டே போயிடுறாங்க. இந்த சீன் இப்படியே முடிய அவங்க கூட இருக்காங்களா ஒரு பொண்ணு, அவங்க ஸ்கூல் முடிச்சுட்டு வரப்போ என்ன ஆகுதுன்னா ஒருத்தன் பைக்கில் வருவோம் செங்கலாளியே அவங்க தலையில பயங்கரமா அடிச்சுட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன பண்றான், ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு அந்த பொண்ணை சேர்த்துருக்காங்க. ஹீரோ வாசல்லே உட்காந்துருக்காரு. இது போல இந்த வீட்டுக்காக தான் இது எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பையன்கிட்ட இந்த லேண்டோட டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்து நீ இதை போய் எழுதி முடிச்சுட்டு வந்துரு, நமக்கு இந்த பிரச்சனை வேணாம், அந்த பொண்ணோட உயிர் தான் நமக்கு முக்கியம்னு சொல்லி ஹீரோ கிட்ட எல்லா டாக்குமெண்ட்டையும் கொடுத்தோன்னே நம்ம ஹீரோ என்ன பண்றாங்கன்னா இந்த லேண்டை அவங்ககிட்டே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய ஆளை மீட் பண்றாங்க. அங்க ஒரு ஃப்ரெண்டு எல்லாருமே உட்காந்துருக்காங்க. நம்ம ஹீரோ என்ன பண்றாங்கன்னா அந்த பொண்ணுக்காக அந்த வீட்டையே அப்படியே எழுதி கொடுத்துறாங்க, கடையோட செவுத்தும் எழுதி கொடுத்துறாரு. இந்த அம்மா அவங்க வீட்டுல வேலை பார்த்த பொண்ணு கூடயே உட்காந்து பேசிட்டு இருக்கிறப்போ அந்த வில்லனோட ஆளுங்க வந்து இந்த அம்மாவை கழுத்து நெரிச்சு அந்த இடத்துல கொன்னுடுறாங்க. இந்த விஷயம் நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சது. இவங்க எதிர்ச்சியா செத்து போனதா நினைச்சு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்காரு. அவங்களோட இறுதி சடங்கு நடக்கிறப்ப கூட யாருமே வரல. நம்ம ஹீரோ மட்டும் தனியா தான் உட்காந்து அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்க இவங்க தான் எழுதி கொடுத்துட்டாங்களா அந்த கடைங்கெல்லாம் ஒன் ஒன்னா இடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப இடிச்சிட்டு இருக்கிற ஆள் தெரியறப்போ என்ன ஆகுதுன்னா நம்ம ஹீரோ திரும்பி பாக்குறாரு. அப்போ கீழே ஒரு ரிங் இருக்கு. அந்த ரிங்கை யார் வச்சிருப்பாங்க, நம்ம ஹீரோ கூட தோஸ்தா இருந்தாலும் ரெண்டு பேர் அதுல ஒரு லிங்க் அவன் போட்டிருப்பான். இதுல ஒருத்தவன் தான் இந்த ரிங்கே போட்டிருப்பான். நம்ம ஹீரோ அடுத்து செம ரிவெஞ்ச் ஆகுறாரு. என்ன பண்றாருன்னா அந்த பெரிய ஆளு அந்த ஆரஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு பார் ஓபன் பண்ண போறல, அதோட ஒரு ரிசப்ஷன் மாரி நடந்துட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ போறாரு. இது போல அந்த ரிங்கை தூக்கி போட்டு நீ தாண்டா எங்க அம்மாவை கொண்டு நான் உனக்கு வச்சுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காச்சும் உயிர் மேல ஆசை இருந்தா இந்த இடத்த விட்டு போயிருங்கன்னு சொன்னேன். ஹீரோ கிட்ட ஆல்ரெடி அடி வாங்கின அந்த ஆள் என்ன பண்றா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறான். நம்ம ஹீரோ இருக்கிற கோவத்துல அங்க இருக்க எல்லாருமே போட்டு பொழக்க ஆரம்பிக்கிறாரு. ஒருத்தரை கூட விடல, அவர் கையாலே அடிச்சு கொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவரோட பழைய ஃபார்முக்கு வந்து அங்க இருக்க எல்லாருமே கொன்னுடுறாரு. இவர் என்னதான் எல்லாரையும் கொன்னாலும் இவருக்கு அடிபட்டுது. அங்க ஃபயர் ஆக்சிடென்ட்ல அவரு நல்லா மாட்டிக்கிறாரு.
நம்ம ஹீரோ அதே இடத்துல மாட்டி இறந்து போயிடாரு. அந்த பொண்ணு குணமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் படிச்சு ஒரு டீச்சராகவும் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோட நினைப்பிலேயே அந்த பொண்ணு இருக்காங்க. இதோடய இந்த படமும் முடியுது. இந்த படம் எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. உங்களுக்கும் வேற ஏதாச்சும் மூவி வேணும்னாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காம அந்த மூவியை அப்லோட் பண்ணிடலாம். ஒன்ஸ் அகைன் நான் unique, welcome to UV shorts. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன்.